வெப்ப அலை வீசுவதால் வட மாநிலங்களில் இன்று முதல் 5 நாட்களுக்கு இந்திய வானிலை மையம் Red Alert விடுத்துள்ளது. வட மாநிலங்களில் தகிக்கும் கோடை வெப்பத்தால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில் டெல்லி, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், சண்டிகர், மேற்கு உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு இன்று முதல் 5 நாட்களுக்கு வெப்ப அலைக்கான Red Alert விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இம்மாநிலங்களில் பகல் நேரங்களில் 45 டிகிரி முதல் 48 டிகிரி வரை வெப்பநிலை இருக்கக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த மாநிலங்களில் செயல்படும் பள்ளிகளை கோடை விடுமுறைக்காக முன்கூட்டியே மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. கொளுத்தும் கோடை வெப்பத்தால் டெல்லியில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு மின் நுகர்வு 8000 மெகாவாட்டாக அதிகரித்துள்ளது. இத்தகைய சூழலில் பொதுமக்களுக்கான அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளன. காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை பொதுமக்கள் யாரும் வெளியில் செல்ல வேண்டாம் எனவும் தேவையான அளவு நீராகாரங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். சுட்டெரிக்கும் வெப்பம் காரணமாக நாடு முழுவதும் உள்ள 150 பெரிய நீர்த்தேக்கங்களில் தண்ணீர் இருப்பு கடந்த வாரம் 5 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு குறைந்துள்ளது. இந்த சரிவு பல மாநிலங்களில் தண்ணீர் பற்றாக்குறையை அதிகப்படுத்தியதுடன் நீர்மின் உற்பத்தியை கணிசமாக பாதித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.